மனிதனின் வாழ்க்கையை உயர்த்துவதும் அவனை வீழ்த்துவதும் ஒரே விஷயத்தால்தான் நடக்கிறது: பழக்கம். பெரிய தவறுகள் வாழ்க்கையை உடைக்காது. ஆனால் தினமும் செய்யும் சின்ன சின்ன பழக்கங்கள்தான் வாழ்க்கையின் திசையை மாற்றுகின்றன. நல்ல பழக்கங்கள் நம்மை மெதுவாக உயரத்திற்கு கொண்டு செல்லும். கெட்ட பழக்கங்கள் எதுவும் தெரியாமல் நம்மை அடியில் தள்ளிவிடும். பழக்கம் என்றால் என்ன? பழக்கம் என்பது நாம் யோசிக்காமல் தானாகவே செய்யும் செயல்கள். அவை நம் சிந்தனை, உடல், மனம், உறவுகள், எதிர்காலம் அனைத்தையும் தீர்மானிக்கின்றன. இன்று நாம் யார் என்பதை காட்டுவது நமது பழக்கங்கள்தான். நாளை நாம் என்ன ஆகப் போகிறோம் என்பதையும் அவைதான் முடிவு செய்கின்றன. குட் ஹேபிட்ஸ், நல்ல பழக்கங்கள். 1. காலையில் சீக்கிரம் எழுவது. காலை நேரம் மனம் தெளிவாக இருக்கும் நேரம். சீக்கிரம் எழும் பழக்கம் உடலில் ஒழுங்கை உருவாக்கும். நாள் முழுவதும் அவசரமில்லாமல் திட்டமிட்டு செயல்பட உதவும். வாழ்க்கையில் முன்னேறிய பலர் என் வெற்றியின் ரகசியம் காலை நேரம் என்று சொல்வார்கள். 2. நன்றி உணர்வு. காலை எழுந்தவுடன் நன்றி சொல்லும் பழக்கம் மனதில் நேர்மறை எண்ணங்களை வளர்க்கும். என்ன இல்லை என்பதற்கு பதில் என்ன இருக்கிறது என்று நினைக்க வைக்கும். நன்றி உணர்வு மன அழுத்தத்தை குறைக்கும், மகிழ்ச்சியை அதிகரிக்கும். 3. ஒழுங்கான காலை உணவு. உடலுக்கு தேவையான சக்தியை காலை உணவு தருகிறது. நல்ல காலை உணவு சோர்வை குறைத்து கவனத்தை அதிகரிக்கிறது. உடலும் மனமும் ஒரே நேரத்தில் சுறுசுறுப்பாக செயல்பட உதவுகிறது. 4. உடற்பயிற்சி மற்றும் நடை. தினமும் சிறிதளவு உடற்பயிற்சி செய்வது உடலை மட்டுமல்ல மனதையும் வலுவாக்கும். நடை, யோகா, ஸ்ட்ரெச் போன்றவை சிந்தனை தெளிவை அதிகரிக்கும், சோம்பலை விரட்டும். 5. வாசிப்பு பழக்கம். நல்ல புத்தகங்கள் நல்ல சிந்தனைகளை தரும். தினமும் 10 நிமிடம் வாசிக்கும் பழக்கம் அறிவையும் பார்வையையும் விரிவாக்கும். வெற்றி பெற்றவர்களின் வாழ்க்கையில் வாசிப்பு முக்கிய இடம் பிடித்துள்ளது. 6. நேர நிர்வாகம். நேரத்தை மதிக்கும் பழக்கம் வாழ்க்கையை மதிக்க கற்றுத்தரும். எந்த வேலையை எப்போது செய்ய வேண்டும் என்பதை தெரிந்தவர் வாழ்க்கையில் குழப்பமில்லாமல் முன்னேறுவார். 7. நேர்மறை சிந்தனை. எல்லா சூழ்நிலையிலும் நல்லதை பார்க்கும் பழக்கம் மன உறுதியை வளர்க்கும். பிரச்சனையை பிரச்சனையாக பார்க்காமல் ஒரு பாடமாக பார்க்க உதவும். 8. இலக்கு அமைத்தல். தெளிவான இலக்குகள் வாழ்க்கைக்கு திசை காட்டும். தினசரி இலக்குகள் சிறியதாக இருந்தாலும் அவை பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். 9. பொறுமை. பொறுமை நல்ல பழக்கங்களில் மிக முக்கியமானது. உடனடி வெற்றி கிடைக்காவிட்டாலும் முயற்சியை தொடர வைக்கும். 10. ஒழுக்கம். ஒழுக்கம் என்பது சுய கட்டுப்பாடு. எப்போது இல்லை சொல்ல வேண்டும் என்பதை தெரிந்தவர் வாழ்க்கையில் ஆம் பெறுவார்.
பேட் ஹேபிட்ஸ், கெட்ட பழக்கங்கள். 1. எழுந்தவுடன் மொபைல் பார்ப்பது. கண் திறந்தவுடன் மொபைல் பார்ப்பது மனதை குழப்பமாக தொடங்க வைக்கிறது. பிறர் வாழ்க்கையுடன் ஒப்பிடும் பழக்கம் இங்கேயே ஆரம்பமாகிறது. 2. Snooze button addiction. Alarm அடித்ததும் மீண்டும் தூங்கும் பழக்கம் நாளை சோம்பலுடன் தொடங்க வைக்கும். இந்த பழக்கம் நேரத்தை மெதுவாக திருடும். 3. காலை உணவை தவிர்ப்பது. காலை உணவை தவிர்ப்பது உடலுக்கு பெரிய பாதிப்பு. சோர்வு, எரிச்சல், கவனக்குறைவு போன்றவை இதனால் வரும். 4. நெகட்டிவ் சிந்தனை. என்னால் முடியாது, இது நடக்காது போன்ற எண்ணங்கள் தன்னம்பிக்கையை அழிக்கும். தோல்வி மனதில்தான் முதலில் உருவாகிறது. 5. ஒப்பிடும் பழக்கம். பிறரின் வாழ்க்கையை பார்த்து தன்னை குறைவாக நினைப்பது மன அமைதியை கெடுக்கும். ஒவ்வொருவருக்கும் தனித்த பயணம் உள்ளது என்பதை மறக்க வைக்கும். 6. அவசரம். எப்போதும் அவசரமாக இருப்பது தவறுகளை உருவாக்கும், உறவுகளையும் ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். 7. சோம்பல். சோம்பல் என்பது கனவுகளின் எதிரி. இன்று செய்ய வேண்டியதை நாளைக்கு தள்ளும் பழக்கம் வாழ்க்கையை பின்னோக்கி இழுக்கும். 8. தாமதம். பிறகு பார்க்கலாம் என்ற பழக்கம் வாய்ப்புகளை இழக்கச் செய்யும். வெற்றி நேரத்தை மதிக்கும் மனிதனிடம்தான் வரும். 9. கோபம். கோபம் புத்தியை மறைக்கும். நல்ல முடிவுகளை எடுக்க விடாது. உறவுகளை உடைக்கும். 10. ஒழுங்கின்மை. தினசரி வாழ்க்கையில் ஒழுங்கு இல்லாதது மனக்குழப்பத்தை உருவாக்கும். சிறிய விஷயங்களே பெரிய சிக்கலாக மாறும். குட் வர்சஸ் பேட். உண்மை வேறுபாடு. நல்ல பழக்கங்கள் உடனே பலன் தராது, ஆனால் காலப்போக்கில் வாழ்க்கையை மாற்றும். கெட்ட பழக்கங்கள் உடனே பாதிப்பு தராது, ஆனால் காலப்போக்கில் வாழ்க்கையை சிதைக்கும். நல்ல பழக்கங்கள்: தன்னம்பிக்கை, அமைதி, ஆரோக்கியம், முன்னேற்றம். கெட்ட பழக்கங்கள்: பயம், குழப்பம், சோர்வு, பின்னடைவு. பழக்கங்களை மாற்றுவது எப்படி? ஒரே நாளில் எல்லாவற்றையும் மாற்ற முடியாது. ஒரு கெட்ட பழக்கத்தை விட்டுவிட்டு ஒரு நல்ல பழக்கத்தை சேர்த்தால் போதும். ஒரு வாரம் ஒரு பழக்கம், அதுவே பெரிய வெற்றி. உங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டுமென்றால் உங்கள் பழக்கங்களை மாற்றுங்கள். உங்கள் இன்று செய்யும் செயல்கள்தான் நாளை நீங்கள் யார் என்பதை தீர்மானிக்கும். நல்ல பழக்கம் மெதுவாக உயர்த்தும், கெட்ட பழக்கம் அமைதியாக வீழ்த்தும்.